ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கிட்டாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு ட்ரிப் வந்து பிளான் பண்ணுறீங்க, அதுவும் பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட் வந்து ஏற்காடு தான். 2 days 1 night அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா பொறுமையாக ஃபுல்லாக எல்லா இடத்தையும் நான் வீடியோவில் வந்து நிறைய ஸ்பாட் வந்து காட்டியிருக்கேன். ஒரே வீடியோவில் காட்ட முடியலன்றனால பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டிருக்கேன். பார்ட் 1 பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயே நிறைய இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் வந்து கவர் பண்ணியிருந்தேன். இப்போ இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர்பையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதோட எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்க்குறது இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ்.
ஏய் பரவாயில்ல கிளிக்கு.
பரவாயில்ல, கொஞ்ச நேரத்தில் மறந்து போயிடுங்க.
பல்லு வலி.
நாங்கள் இந்த ட்ரிப்பு வந்து டிசம்பர் எண்டில் போயிருந்தோம் அப்படின்றதுனால அந்த நேரத்தில் இந்த ஃபால்ஸில் வந்து தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது. இப்போ சம்மரில் வந்து கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இந்த ஃபால்ஸ்க்கு நம்ம போகிறதுக்கு வந்து 300 படி கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு போகிறப்ப கூட தெரியாது, நல்லா ஜாலியாக ஆடிட்டே போயிடலாம். ரிட்டன் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் படி ஏறி வர்றதுக்கு. குழந்தைங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி போயிடுறாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு கண்டிப்பாக சிரமம். ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறி இறங்கி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டும் ரொம்ப குறுகலாக, ரொம்ப கிராஸ் கிராஸ் ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் வந்து சில இடத்துலலாம் வரும். ரொம்ப குறுகலாக ஒரு சின்ன கேப்பில் நடந்து போகிற மாதிரிலாம் இருந்தது ஒரு 10 படிக்கிட்ட. அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருந்தது. இருந்தாலும் ஆனால் அந்த வியூவை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணணும், கண்டிப்பாக ஃபால்ஸை பார்த்துடணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 4 இயர்ஸ் பேக் வந்து ஏற்காடு போயிருந்த டைமில் வந்து இங்கே ஃபால்ஸ் போயிருந்தோம். ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ நாங்கள் டிசம்பரில் மெயினாக போனதுக்கு காரணமுமே வந்து இந்த ஃபால்ஸ்லாம் நல்லா பார்க்கணும் அப்படின்றதுனால தான். சம்மர் வெக்கேஷனுக்காக போகிறீங்கன்னா இந்த ஃபால்ஸ் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒன் டே மட்டும் தான், மார்னிங் போயிட்டு நாங்கள் ரிட்டன் ஈவினிங் வந்து நைட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணி போகிறீங்கன்னா நேராக வந்து ஏற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இறங்குனதுமே அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் வந்து ரோஸ் கார்டன் வந்து போய் ரீச் ஆகிடலாம். இல்லை குழந்தைங்கள வச்சுட்டு வாக் பண்ணுறது ரொம்ப சிரமம், பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா டக்குனு நீங்கள் ஆட்டோ வந்து புக் பண்ணிட்டு போயிருங்க. கேப் வந்து கண்டிப்பாக தேவையில்லை. நான் பேக்கேஜ் மாதிரி போட்டுட்டு அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு ஆஃப் டேக்கு மேலே இந்த இடத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோஸ் கார்டன் அதுக்கப்புறம் பொட்டானிக்கல் கார்டன், அப்புறம் இந்த வியூ பாயிண்ட்டோட இன்னொரு எண்டில் ஒரு என்ட்ரி, அது மாதிரி 3 சைடு என்ட்ரி இருக்கும்.
நீ முன்னாடி.
ஏதாவது ஒரு என்ட்ரியில் நம்ம போயிட்டாவே மூணுமே சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்கும்.
ஆ, சூப்பராக இருக்கு.
ரோஸ் கார்டன்லாம் உள்ளே என்ட்ரானதும் அந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு ப்ளே ஏரியா செட்டப் இருக்கும், குழந்தைங்க விளையாடுற மாதிரி. நாங்கள் வந்து இந்த டைம் அங்கே போகலை, ஏன்னா நாங்கள் ஒன் டேலேயே ஃபுல்லாக எல்லாத்தையுமே கவர் பண்ணோம். அதனால் பொட்டானிக்கல் கார்டன் முடிச்சதுக்கப்புறம் இன்னும் வியூ பாயிண்ட்லாம் பார்க்கணும். ரொம்ப இருட்டிடுச்சுன்னா நம்மளுக்கு அங்கேருந்து எதுவுமே தெரியாது, என்ட்ரியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால சரி வேக வேகமாக போகலான்ட்டு அடுத்து பொட்டானிக்கல் கார்டனுக்கு போயிட்டோம்.
இங்கே பாரு. இப்போதான் சொல்கிறேன்.
பொட்டானிக்கல் கார்டனில் செம்ம அமைதியாக ரிலாக்ஸாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். எல்லா என்ட்ரிலையுமே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்கும். பட் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல டிக்கெட் எடுத்துட்டாவே போதும். Botanical garden, rose garden, ladies seat, gents seat, children seat, view point எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிக்கலாம். நம்ம வந்து கேப் புக் பண்ணப்பே வந்து இந்த இடங்கள் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி இங்கெல்லாம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டியதில்லை, மற்ற இடங்கள் எல்லாத்துக்கும் எங்களை கூட்டிகிட்டு போங்க. ஸோ பேக்கேஜில் கவர் ஆகிற மற்ற பிளேசஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு ஃபைனலாக ரோஸ் கார்டனில் எங்களை ட்ராப் பண்ண சொல்லிட்டோம். அங்கேருந்து தான் நம்ம உள்ளே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த இடத்துல நம்மளால் எவ்வளோ நேரத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ நல்லா ரிலாக்ஸாக பொறுமையாக, ஏன்னா எல்லா இடத்துக்கும் நம்ம ஓடி ஓடி வேகமாக பார்த்ததுனால கால் கையெல்லாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
தெரியுது.
அதனால் ரிலாக்ஸாக வந்து இங்கே வியூ பாயிண்ட்லாம் வந்து பொறுமையாக ஈவினிங் டைமில் நல்லா ரசித்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வந்து கிளம்புனோம். மோஸ்ட்லி வந்து ladies seat, gents seat, children seat, view point எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் ஒவ்வொரு இடத்துலேருந்து பார்க்குறப்ப ஒரு ஒரு வகையான இயற்கை அழகு தானே. ஸோ அதை அப்படியே ரசிச்சுட்டு ஃபுல்லாக மிஸ்ட்டு வந்து நிறையா அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சிது.
ஸ்ட்ராங் பல்லு இந்த நானும் சின்ன பல்லு குடிச்சாதான் செத்துருவீங்க.
லைட்டாக பேக்ரவுண்டும் தெரியும். ஆன்ட்டி லைட்டாக வந்து போங்க.
ஃபோட்டோ எடுக்கிறாங்களா?
ஆ.
போர்ட்ரேட்டா?
போர்ட்ரேட் டவுன்லோடு நார்மல். அந்த லேக்ல சன்ன ரிஃப்ளெக்ட் ஆகுது. யா, ஆக்சுவலி இந்த வியூல தெரியுதா சன்னு?
അത്രയാ, look at the phone. അത്രയാ, ഇവിടെ നോക്കൂ. Close your mouth. അത് ഒരുപാട് കേൾക്കാൻ. അത്രയാ, ഇവിടെ നോക്കിടി. വായ അടച്ചു വെക്കൂ. ഒന്ന് വായ തുറന്നു വെക്കൂ. അത്രയാ, വായ ഓപ്പൺ ചെയ്ത് വെക്കൂ. വായ ഓപ്പൺ ചെയ്യാൻ പറഞ്ഞപ്പോൾ വായ ക്ലോസ് ചെയ്തു.
சம்மர் டைமில் வந்து கொடைக்கானல் ட்ரிப்லாம் நம்ம பிளான் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அங்கே கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும். எல்லா வியூ பாயிண்ட்ஸ், எல்லா ஸ்பாட்டுமே நம்ம விசிட் பண்ணுறப்ப வந்து ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை கம்பேர் பண்ணுறப்ப ஏற்காடு வந்து நம்மளுக்கு பட்ஜெட்லேயும் முடிஞ்சிடும். கொஞ்சம் அமைதியாக ரிலாக்ஸாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டான ஸ்பாட்டாக இருக்கும். வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறத விடவே வந்து நேரில் போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப தான் அதோட ஹாப்பினஸ். அதனால் கண்டிப்பாக இந்த சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு அவங்களால முடிஞ்சது அப்படின்னா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
வியூ மட்டும் கவர் பண்ணுங்க, கிளியரா இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக மூடி இருக்கு, அதெல்லாம்
எல்லோரும் மார்னிங் இங்கேருந்து அப்படியே விசிட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பிளேசஸ்க்கு அப்படியே போவாங்க. அதனால தான் இங்கே என்ட்ரியில் பாருங்கள், கூட்டமே இல்லை, சுத்தமாக ஆள் நடமாட்டமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட் டேரெக்ஷனில் எக்ஸிட் ஆகுறோம். அதனால தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு க்ரௌட் இல்லாமல் ஃப்ரீயாக இந்த சன்செட்டை என்ஜாய் பண்ணிட்டு வர முடிஞ்சுது. லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிளில் லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட் அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம்.
சேலம் டு நம்ம ஏற்காடு மேலே வந்த வழி ஒரு 20 ஹேர்பின் பென்ஸ். ஸோ அது இந்த இடத்துலேருந்து பார்த்தா கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மிஸ்டில் வந்து கவர் ஆகிருக்கு.
இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து.
கீழே பாரு. டாடி, இங்க பாரு. அங்க.
எல்லா இடத்துலையும் உட்காந்து சாப்பிடுது. போன பார்த்தோன்னா எல்லாம் திங்க ஆரம்பிச்சாங்க. அந்த சைடு ஒரு மரம் இருக்கு, கீழே போட்டுறாதீங்க போனேன். இப்போ வந்து இந்த ஆறு நல்லா தெரியுது, கிளியராக சென்டராக தெரியுது.
ஆறு இல்லை, அது எது ஏரி தான் அது.
ஏரி.
ஏற்காட்டிலேருந்து ரிட்டர்ன் ஆகிறப்ப நீங்கள் சாக்லேட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லேக் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து ஏற்காட்டில் மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக தான் சாக்லேட் வாங்குவோம்னு சொல்லிட்டோம். கேப் வந்து அந்த இடத்துல கிராஸ் ஆகிறப்ப வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ கூட நாங்கள் கேப் டிரைவர்கிட்ட இல்லை இல்லை லாஸ்ட்டில் தான் வாங்குவோம்னு சொல்லிட்டோம். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா மேலே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அகெயின் வந்து லேக் பஸ் ஸ்டாப்புக்கு நம்ம நடந்து வந்து அப்புறம் ஃபேக்ட்ரியில் சாக்லேட்ஸ் வாங்கிட்டு அங்கேருந்து பஸ் ஏறுற மாதிரி இருந்தது. அதனால் சாக்லேட் வாங்கணும்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, லேக் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அங்கேயே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட் பண்ணியே நீங்கள் வாங்கிக்க முடியும். இதோட ஏற்காடு ட்ரிப்போட vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Bye, take care friends.